போராட்டம், விவசாயிகளுக்கான போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கர்நாடக அரசை கண்டிக்கிறோம். மேகதாது அணை கட்டுவதை மத்திய மாநில அரசுகள் தடுத்திட வேண்டும், தடுத்திட வேண்டும். பெற்றுத்தா, பெற்றுதா, காவிரி தண்ணீரை பெற்றுதா. அழிக்க நினைக்கும் கர்நாடக அரசு, அழிக்க நினைக்கும் கர்நாடக அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். குரு சம்பா சாகுபடியும் பொய்த்து போவோம். திறந்து திறந்து விடு. மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. மேகதாதுவில் அணை கட்ட அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. திறந்த ஆற்றின் குறுக்கிலே தடுப்பணை கட்டுவதை நிறுத்திவிடு. கேரள அரசு, கேரள அரசு, கேரள அரசு, கேரள அரசு, திறந்த ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை நிறுத்திவிடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மேகதாதுவில் அணை கட்ட முயற்சி செய்யும் கர்நாடக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திறந்து விடு, திறந்து விடு. காவிரி நீரை திறந்து விடு, திறந்து விடு, திறந்து விடு. குறுவை சாகுபடி தண்ணீரை திறந்து விடு. அழிக்காதே, அழிக்காதே. குறுவை சாகுபடி அழிக்காதே. சம்பா சாகுபடி அழிக்காதே. ஐயையோ பாவமே. காவிரி டெல்டா விவசாயிகள் ஐயையோ பாவமே. மத்திய மாநில அரசுகளே காப்பாற்று, காப்பாற்று. குறுவை சாகுபடியை காப்பாற்று. மத்திய அரசு, மாநில அரசு.